Hello friends, welcome to Nellai lovers.
காயம்பட்ட செய்தியை கேட்டவுடன் இந்த பேதை பெற்ற பாட்டை யார் அறிவார்?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வீட்டில் செல்வம் பெருகிறதுக்கு பூஜை அறையில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வந்தால் நம்ம வீட்டில் செல்வம் பெருகும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சில எளிய டிப்ஸு தான். அதை நம்ம பெண்களாகிய நாம் செஞ்சோன்னா நம்ம வீடு செல்வ செழிப்போடு விளங்கும். சரி, அந்த மாதிரி இதுக்கு முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, வீட்டில் பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கு ஏற்றுவதை வழக்கமாக கொள்ள வேண்டும். மற்ற நேரங்களை காட்டிலும் இந்த நேரத்தில் நாம் செய்யும் ஒவ்வொரு பூஜையும் பல வகையில் நமக்கு பலனை தரக்கூடியது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பூஜை அறையில் எக்காரணத்தை கொண்டும் நம்ம பூஜை பொருட்களை வந்து சில்வரில் வாங்கி வைக்கக்கூடாது. கண்டிப்பாக நம்ம பூஜை அறையில் பயன்படுத்தப்படும் பாத்திரங்கள் செம்பு, பித்தளை, வெள்ளி இவற்றில் ஏதேனும் ஒன்றாக இருந்தால் ரொம்ப விசேஷமாக இருக்கும், நமக்கும் செல்வ வளத்தை பெறும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் என்னதுன்னா, பூஜை அறை வந்து எப்போவுமே நறுமணத்தோடு இருக்கணும். அதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், வாசனை மிகுந்த ஊதுபத்தி, பச்சை கற்பூரம், இந்த மாதிரி ஏலக்காய், இந்த மாதிரி இதை நம்ம வந்து என்ன பண்ணணும், எப்போவுமே பூஜை அறையில் வச்சுருக்கணும். அப்போது அந்த பூஜை அறையை உள்ளே நம்ம இதாகும்போதே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேட் நமக்குள்ளே கிடைக்கும், நமக்கு செல்வ வளம் பெருகும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான டிப்ஸ் என்னதுன்னா, தினமும் நம்ம ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சாலும் பரவாயில்ல, செய்யலைனாலும் பரவாயில்ல, அதுக்கு செய்யலை அப்படின்னா அதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யலாம்னா, ஒரு செம்பு பாத்திரத்தில் அது ஃபுல்லாக தண்ணியை வச்சு அதில் துளசி, பச்சை கற்பூரம், ஏலக்காய் சேர்த்து தீர்த்தமாக வச்சு நம்ம வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் அந்த தீர்த்தத்தை நம்ம வந்து எடுத்து குடிச்சிக்கலாம். இந்த தீர்த்தத்தை நம்ம குடிக்கிறதுனால நம்முடைய உடலுக்கும் அது ரொம்ப ஆரோக்கியத்தை தரும், நம்ம வீட்டுக்கும் செல்வ வளத்தை தரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த எளிய டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே போதும். நம்ம வந்து நம்ம உழைக்கிறத உழைச்சி நம்ம இது பண்ணோன்னே நமக்கு வருமானம் வரும். அந்த வருமானம் நமக்கு வந்து நல்ல வழியிலேயே பிரயோஜனமாக நற்காரியத்துக்கு மட்டுமே அது செலவாகும். இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணி பார்க்கலாமா?
சுகம்தானா சுகம்தானா, உடலும் உள்ளமும் சுகம்தானா?
Thanks for வாட்சிங். பாய்.